World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சரி, இப்போ அடுத்ததாக நமக்கு பேசவிருக்கும் பேச்சாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோவை சேர்ந்த ஜோதிட ஆசிரியர், செல்வ வள கலையை பயிற்று வைக்கும் ஒரு ஆசிரியரும் கூட. அவர் பேரே பார்த்தீங்கன்னா தனபாக்கியம். அவங்க இப்போ நம்மிடையே பேசவிருக்கின்ற தலைப்பு இரண்டாம் பாவத்தின் சிறப்புகள் என்ற தன்மையில், அதை தொடர்ந்து அதனோடு இணைந்து அந்த இரண்டாம் பாவத்தை பெருக்குவதற்கு தாந்திரிக பரிகாரங்களையும் கூறுவார் என்று கூறி அவரை பேச வருமாறு அழைக்கின்றேன்.
குரு வாழ்க, குருவே துணை. நவசக்தி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு வருகை புரிந்த அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று என் மாலை வணக்கங்களை உரித்தாக்குகிறேன். என்னை இங்கு பேச அழைத்த நவசக்தி ஜோதிட நிறுவனருக்கும் அவரது நிர்வாகக்குழு உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி கலந்த வணக்கங்கள். என் தாய் தந்தையின் பாதம் பணிந்து குலதெய்வ ஆசியோடு, குருமார்களின் ஆசியோடு, பஞ்சபூத நவகிரகங்களின் அருளோடும் நான் இன்று பேசவிருக்கும் தலைப்பு இரண்டாம் பாவத்தின் சிறப்புகள். நான் எங்கே போனாலும் மேடையில் வந்து பேச ஆரம்பித்தோன்னா நிகழ்வுகளை சுட்டி காட்டுறது வழக்கம் உண்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு இரண்டாம் பாவம். இப்போ ஓடிட்டுருக்கிற லக்னம் காலபுருஷ தத்துவத்தில் ரிஷப லக்னம், இரண்டாவது லக்னம். ஸோ பிரபஞ்சம் எனக்கு என்னோடய தலைப்புக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை தருதுன்னு இது மூலமாக சொல்லிடலாம். இரண்டாம் பாவம் அப்படின்னாவே என்ன அப்படின்னா தனம் அப்படிங்கிற விஷயந்தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். தனம், குடும்பம், வாக்கு, இதுதான் பொதுவாக இரண்டாம் பாவம்னா எல்லோரும் சொல்கிறாங்க. இரண்டாம் பாவம் அப்படிங்கும்போது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கண் பார்வை, நேத்திரம்னு சொல்லுவாங்க. நேத்திரம் அப்படிங்கிற விஷயம், நம்ம ஜீவனம், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம். வருமானம் அப்படிங்கிறதுல வந்து எப்படியெல்லாம் நமக்கு அந்த இரண்டாம் பாவத்தின் வருமானம் வரும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம சுட்டி காட்டக்கூடியது தான் இந்த இரண்டாம் பாவம் அப்படிங்கிற விஷயம். இரண்டாம் பாவத்தில் நம்மளோட வாக்கு வன்மை, முக்கியமாக ஜோதிடர்களாக இருக்கிற நமக்கு தேவை என்ன? வாக்கு வன்மை வேணும், வாக்கு பலிதம் வேணும் அப்படிங்கிறது இந்த இரண்டாம் பாவத்தின் மூலமாக செயல்படலாம். முகம், முகத்தின் அழகு, கண், பல்வரிசை, இதெல்லாமே இந்த இரண்டாம் பாவத்தில் வரக்கூடிய விஷயங்கள். இரண்டாம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாவம் ஒருத்தருக்கு சரி வரல அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவோம்? குடும்பம் சரி வராது. பொருளாதாரத்தை மட்டும்தான் நம்ம எல்லாருமே இரண்டாம் பாவம்னு எடுத்துக்கிறோம். ஆரம்ப நிலை கல்வி அப்படிங்கிறது இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் அசுப தொடர்பு ஏற்பட்டால் குடும்பஸ்தானம் சரி வராது, கல்வி சரி வராது. அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு தர்றதுக்கு தான் ஜோதிடர்களாலேயே நாம் இருக்கோம். பொருளாதாரம் சரியில்லைனாலும் அது எப்படியெல்லாம் பண்ணலான்னு ஐயா சொன்னார். என்ன குறிப்பிட்டு சொல்லும்போது தாந்திரிக பரிகாரம் தருவாங்க அப்படின்னு. பொருளாதாரத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே நம்மளால் தாந்திரிகம் பரிகாரங்கள் பண்ண முடியும். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க தாந்திரிகம் மாந்திரிகம்னா எந்திரம் தகடு இது மட்டும் இல்லை, நம்மளோட மனநிலையும் உடல்நிலையும் சரியாக வச்சுருந்து ஒரு மெடிடேஷன் பண்ணால் கூட நமக்கு அந்த நிலையை எட்ட முடியும். முக்கியமாக இரண்டாம் பாவத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது பொருளாதார உயர்வு வேணும்னா நான் எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய முதல் பரிகாரம் மௌன விரதம். என்ன அப்படின்னா அதிக பேச்சு, பேச்சும் அதில் தான் இருக்குது. பேசாமல் இருக்கிறனால அது தான் அந்த பேசாமல் இருக்கும்போது பணம் வரும் அப்படிங்கிறதுக்கு இது எக்ஸாம்பிள் நிறையா விஷயங்களுக்கு சொல்கிறோம். பொதுவாக திதி சூனியம் முடக்கு இதெல்லாம் இப்போ சமீப காலங்களில் பிரசித்தி பெற்று வந்துட்டுருக்கு. இல்லை நம்ம கரணநாதன் அதில் இருக்கார், இல்லை அதிலிருந்து ஒரு கிரக தசை நடத்தும் போது அந்த கிழமை நாட்களில் வந்து நான் வந்து பொதுவாக மௌன விரதம் இருக்க சொல்லுவேன். என்னோடய கிளைண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கேன், இது நிறைய சக்ஸஸ் ஆகிருக்கு. இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் பாவத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியாச்சு. இரண்டாம் பாவத்தில் நவகோள்கள் என்ன அமைப்பில் இருந்தால் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கண்ணோட்டமாக பார்த்துருவோம். நான் இரண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் அரசாங்க வருமானம், அப்பாவோட வருமானம், மாமனாரோட வருமானம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் அசுப தொடர்பு இல்லை கெட்டு இருந்தால் இதே பிரச்சனைகள் வரும். அவர் அவரையே வந்து சங்கடப்படுத்தி வருமானம் பெறதுலையோ இல்லை பணத்தாலேயோ ஒரு பிரச்சனைக்கு உருவாவார். குடும்பத்தில் சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டலாம். தனக்கு தானே பிரச்சனை உருவாக்குவார். அதிக பேச்சினால் வந்து குடும்பத்தில் சிக்கல்களை ஏற்படுத்திப்பார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவே சூரியன் வந்து சுக்கிரன் சாரம் பெற்றுட்டார் அப்படின்னா அங்கே தனஸ் அப்படிங்கிற வருவாயில் வந்து அவருக்கு இன்னும் பிரச்சனை ஏற்படும். இதில் ஏதாவது ஏழாம் பாவத்தோட தொடர்பு விட்டுட்டு சுக்கிரனோட சாரத்தில் இருந்தார்னா மனைவியோட சங்கடங்கள் வரும். இதெல்லாம் வந்து சூரியன் இரண்டாம் பாவத்தோடு தொடர்புல இருக்கும்போது இரண்டாம் பாவத்தில் இருந்தா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா பகை வீடாக இருந்தால் இன்னும் சூரியனுக்கு பகை வீடுன்னு சொல்கிறது என்ன சொல்லுவோம்? சனியோட வீடை சொல்லுவோமா? அப்போது அதில் இரண்டாம் பாவத்தில் இருக்கும்போது இந்த சூரியனால் ஏற்படும் தீமைகள் நிறையா இருக்கும். பணம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வருமானம் ஒருத்தருக்கு இல்லை, ஒருவேளை அப்பாவோட பென்ஷனை கூட வாங்கி எத்தனையோ பேர் பயனடைகிறாங்க. இதெல்லாமே வரக்கூடியது வந்து வந்து சூரியனோட இரண்டாம் பாவ தொடர்பில். சந்திரன், சந்திரன் அப்படின்னா தாய் வழி வருமானம் சொல்லலாம், நீர்நிலைகள் வருமானம். பொதுவாக இப்போல்லாம் வந்து இந்த பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த பிஸ்லரி வாட்டர் குடிக்கிறோம், இது கூட இரண்டாம் பாவத்தோட தொடர்பு பெற்றுட்டா நன்றி. அதாவது பிஸ்லரி வாட்ரு இதெல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாவத்தோடு சந்திரன் தொடர்பு பெறும்போது ஏற்படக்கூடிய வருமானங்கள், திரவம் சார்ந்த திரவியம் சார்ந்த விஷயங்கள் வந்து வருமானம் வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திரன் அப்படிங்கும்போது அம்மாவின் மூலமாக, அம்மாவோட சொத்துக்கள் மூலமாக கூட வருமானம் வரும் அப்படிங்களா. சந்திரன் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் மனநிலை சரி வராமல் ஒரு அதாவது ஸ்டேபிளாக இருக்காது, படிப்புலேயும் ஒரு ஸ்டேபிள் இருக்காது அப்படிங்களாம். அதே மாதிரி குடும்பத்துலேயும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ச சராசரியான திங்கிங் இருக்காமல் ஏதாவது ஒரு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வந்து குழப்பங்கள் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். செவ்வாய் செவ்வாய் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் ஆக்ரோஷமான பேச்சுக்கள், திடீர்னு சடனாக கோவப்படுவாங்க, ஆனால் அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. இது லக்ன ரீதியாக நம்ம வந்து பிரித்து பார்க்கும்போது தனியாக சொல்லலாம். ஆனால் நான் வந்து சும்மா கிரகங்களை மட்டும் சுட்டி காட்டுறேன். அப்போ செவ்வாய் இருக்கும்போது ஆக்ரோஷமான பேச்சுக்கள் அப்படிங்களா. இந்த சர்வீஸ் ஓரியன்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் வந்து இரண்டாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும்போது அதனால் வருமானங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். புதன்னா விகடத்துவம், கவித்துவம், கலைநயம், கட்டுரை எழுதுதல், நம்மளை மாதிரி ஜோதிடர்கள். இரண்டாம் பாவத்தோடு ஜோதிடர்களுக்கு தொடர்பு இருந்தால் அந்த ஜோதிடத்தின் மூலம் வருமானம் வரும். நானே கன்னியா லக்னம், எனக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், புதனோட தொடர்பு, ஜோதிடத்தின் மூலமாக வருமானம் வந்துட்டுருக்கு. பத்தாம் அதிபதியும் எனக்கு புதன் தான், ரெண்டு ஒன்பது கூடியவன் சுக்கிரன் தான், ரெண்டு பேரும் ஏழில், வாடிக்கையாளர்கள் மூலமாக வருமானம். இந்த மாதிரி தொடர்புகள் இருக்கும் அப்படிங்களா. குரு தொடர்பில் இருந்தால் படிப்பு வரும், எல் நல்ல விஷயங்கள் இருக்கும். ஆனால் தனித்த குரு அப்படிங்கிறது நிற்கிற இடத்த பால் பண்ணுவார், குடும்பத்தை இந்த இடத்துல கெடுப்பார். தன வருவாயை கொடுத்தாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்களை வந்து குரு அவ்வளவு சிறப்பில்லை அப்படின்னு சொல்லப்படுது. மூல நூல்களை சொல்லியிருக்காங்க. அதை நம்ம மற்ற பாவங்கள் பார்வை வேறு கிரகங்கள் மூலமாக நம்ம எப்படின்னு சொல்லிக்கலாம். சுக்கிரன் கேட்கவே வேண்டாம். சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருந்தால் எப்படி இருப்பாங்க? வசீகரமான தோற்றத்தில் இருப்பாங்க, பேச்சு கலைநயமாக இருக்கும், எப்பவுமே தன்னை அழகுபடுத்திக்கல ஒரு விஷயம். ஏன்னா இரண்டாம் பாவம்ன்றது முகம் இருக்கு இல்லையா, பணம் எப்படி இருக்கு, செலவாளியாக இருப்பாங்க, பணமும் வரும். அத்தைமார்களால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும்னு சொல்லலாம். சனி பகவான் தடையை ஏற்படுத்தக்கூடியவர், இருந்தாலும் உழைத்தால் கண்டிப்பாக வருமானம் கிடைக்கும். ஏன்னா அவர் இரண்டாம் பாவத்திலிருந்து பார்வைப்படும் இடங்கள் வந்து சுபிட்சம் கொடுப்பார். அப்போ சனி வந்து பார்வைப்படுற இடத்துல கெடுதல் பண்ணுனா கூட தொடர்பு பெற்ற கிரகங்களோட சேரும்போது அவர் பொருளாதாரத்தை கொடுத்துருவார். கல்வியில் தடையை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்துவார். இரண்டு பொதுவாக ரூல்ஸ் வந்து இப்போ ஐயாலாம் சொன்னார், தயானந்த சரஸ்வதி ஐயாவை பற்றி சொல்லிட்டு இருந்தார். அவரோட நூல்கள் கோள்களின் கோலாட்டம் பற்றி சொல்லியிருந்தார். நானும் அவரெல்லாம் சின்ன வயசுலேருந்து பின்பற்ற ஆள் தான். இரண்டாம் இடத்துல சனின்னாவே குடும்பத்தில் வந்து பிரச்சனை, அதாவது மன வாழ்க்கை பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் விதிவிலக்கு இருக்குன்னு பேசுறதுக்கு தான் நாங்கள் பேட்டன் அஸ்ட்ராலஜின்னு போட்டுட்டு பரிகாரம் கொடுத்துட்றோம், வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். அதே மாதிரி ராகு இருந்தால் இந்த ரெட்டை நாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரண்டு இரட்டைத்தன்மையில் பேசுவாங்க. நிறைய பொய் சம்மந் அதாவது வள்ளுவர் சொன்ன மாதிரி பொய்மையும் வாய்மை எடுத்து புரைதீர்ந்து நன்மை பயக்குமென்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில நேரத்தில் இவங்க பொய் பேசுவாங்க, சுபகிரக பார்வையோ தொடர்போ ஏற்பட்டால். ஆனால் வெறும் ராகு மட்டுமே அந்த இடத்துல சம்மந்தப்படுறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து திடீர் யோகங்கள் வருமானங்கள் வரும். இவங்களுக்கும் அந்த ராகு எட்டில் கேது இருக்கும்போது சில பேர் வந்து சொல்கிறாங்க இல்லையா, இந்த காலசர்ப தோஷம் இந்த மாதிரி அப்படிங்கிறது. கேதுங்கிறபோது இடர்பாடுகள், கேதுங்கிறது தடையை உருவாக்குவார், குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியமாக இது பண்ணுவார். ஆனால் அதே இடத்துல அந்த இடத்துல குரு சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு விதமான யோகத்தை கொடுப்பார். குரு பார்வைப்படுது, இல்லை குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று கேது இரண்டாம் இடத்துல இருந்தால் தான் கோடீஸ்வர ஜாதகம். இதெல்லாம் எக்ஸாம்பிள் ஜாதகம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி இரண்டாம் இடத்தில் குரு கிரகங்கள் இருந்தால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள். இரண்டாம் அதிபதியோடு இதே கிரகங்கள் இப்படி இருக்கும்போது அதுக்கான விஷயங்கள் வருது. அப்போது தன வருவாயை நம்ம கூட்டிக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து படிப்பு கிடைச்சிருது, எப்படியாவது டியூஷன் வச்சுனாலும் பாஸ் பண்ணிடுவாங்க. நம்மளை மாதிரி ஆளுகனால செவ்வாயை மிதுனத்தில் போட்டால் என்ன, கும்பத்தில் போட்டால் என்ன, ராகு மேசத்தில் போனால் என்ன, ரிஷபத்தில் போனால் என்னன்னு எப்படியோ திருமணம் பண்ணி வச்சிடுறோம் இல்லையா? ஆனால் பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து யாருக்குமே ஒரு அவங்க பண்ணுற தொழில் மூலமாக ஒரு லாபம் வரணும் அப்படின்னா உழைப்பு அப்படிங்கிறது நிறையா மக்கள் இன்றைக்கி வேண்டாம், ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி தான் கேட்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் என்னெல்லாம் சொல்கிறாங்க, ஷேர் மார்க்கெட்டு, நம்மளை மாதிரி வாக்கு தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக, அதாவது உடல் உழைப்பு இல்லாத தொழில் செய்கிறவங்களாம் வந்து நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்குறாங்க. நாங்கள்லாம் மணி அட்ராக்ஷன் கிளாஸ் போட்டிருந்தோம். நிறையா வந்து நிறையா பேர் கற்றுக்கிட்டதே வந்துட்டு, மேடம் ஜாதகத்தை பற்றி பேசாதீங்க, கட்டமெல்லாம் என்னமோ சொல்லிட்டு போகுது, கட்டமும் வேண்டாம் சட்டமும் வேண்டாம், தாந்திரிகமாக ஏதாவது பரிகாரம் பண்ணி ஜெயிக்க முடியுமா பணம் வர்றதுக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பொருளாதார உயர்வுக்குன்னு சில பரிகாரங்கள் வச்சுருக்கோம். இருந்தாலும் பொதுவாகவே இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உணவுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் இரண்டாம் அதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவுப் பொருட்களை தானமாக கொடுக்கும்போது நமக்கு பண வருவாய் வருங்கிறத நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி கால அவகாசம் இல்லாதனால கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சிடுறேன். இப்போ மேஷத்தில் இருக்காங்க இரண்டாம் அதிபதி நம்மளுக்கு அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, மேஷம்னா முதல் வீடு இல்லைங்களா, காலபுருஷ தத்துவத்தில் முதல், அப்போ தலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த தலை சார்ந்த தொழில்கள் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு நம்ம உணவு தானம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக நமக்கு இரண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும், நல்லபடியாக இதாகும்.
ரிஷபம் அப்படிங்கும்போது கண் பார்வையற்றவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், அவங்களுக்கு வந்து நம்ம உணவு தானம். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மிதுனம். மிதுனத்துலங்கும்போது ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்க, மூட்டை தூக்குறவங்க, அவங்களுக்கு வந்து உணவு தானம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடம்ங்கிறது கடகம். ஏழை தாய்மார்கள், இந்த கல்விக்கூடங்களில் வேலை செய்கிற துப்புரவு தொழிலாளர்கள், அந்த மாதிரி விஷயங்கள், கட்டிட தொழிலாளிகள், இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து உணவு தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஐந்தாம் இடம், அதாவது நான் சொல்கிறது வந்து காலபுருஷ தத்துவ அடிப்படையில், அதை நீங்கள் உங்கள் ஜாதக அடிப்படையிலையும் கனெக்டிவிட்டி பண்ணி எடுத்துக்கணும். இது ஐந்தாம் இடங்கும்போது கர்ப்பிணி பெண்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு, மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கும்போது அந்த இரண்டாம் இடத்தோட வீரிய தோஷம் வந்து கம்மியாகும் அப்படிங்கிறது. ஆறாம் இடம் அப்படிங்கும்போது தொழிலாளர்கள், நம்மக்கிட்ட வேலை செய்கிற வேலையாட்கள். ஏன்னா ஒரு விஷயம், மனுஷன் போதுன்னு சொல்கிறது எதுதான் சொல்கிறாரு. எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்ம போதுன்னு சொல்லவே மாட்டோம். நீங்கள் ஐம்பது பவுனே கொடுத்தாலும் இல்லை ரெண்டு பவுன் கூடுதலாக போட்டிருக்கலாமேன்னு தான் கேட்போம். என்ன ஒரு பிஎம்டபிள்யூ காரை வாங்கி நிறுத்துறீங்கன்னா அடுத்த என்ன காரு டாப்பில் இருக்கோ அது வேணும்னு கேட்போம். ட்ரெஸ் அப்படி தான், எவ்வளோ பெரிய நீட்டாக நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு ஒரு சேரீ எடுத்து கொடுத்தாலும் எங்களுக்கெல்லாம் போதாதுன்னு சொல்லிடுவோம். ஆனால் சாப்பாடுங்கிறத மட்டும்தான் போதுன்னு சொல்லுவோம். உணவு அப்படிங்கிறது தான் தானமாக. ஏன் அது சொல்கிறோம் அப்படின்னா, தானம் அப்படிங்கிறத விட நம்மளோட கர்ம வினையை போக்கக்கூடிய பரிகாரம். அதுக்காக தான் உணவுக்கு முக்கியத்துவம் சொல்கிறோம். அப்போது ஆறாம் இடம் போது நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க இல்லை ஏழை தொழிலாளர்களுக்கு அப்படிங்கிறது. ஏழாம் இடம் அப்படிங்கும்போது சாலையோரத்தில் இருக்கக்கூடிய சிறு வியாபாரிகள், இல்லைன்னா திருமண மண்டபத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், அவங்களோட குடும்பங்களுக்கு நம்ம இந்த உணவுப் பொருள் கூட தானமாக வாங்கி தரலாம். முக்கியமாக சாலையோர சிறு வியாபாரிகள், இந்த பூக்கடையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டி உணவு தானம் கொடுக்கும்போது நமக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது நல்லா இயங்கும். வாடிக்கையாளர் அதிகமாவாங்க. ஜோதிடத்துறை மட்டும் இல்லை, எந்த துறை சார்ந்தவங்களுக்கும் அது அதிகமாகும் அப்படிங்கிறது. எட்டாம் இடம்னா துப்புரவு தொழிலாளர்கள். ஒன்பதாம் இடம்னா ஆலயத்தில் பணிபுரியக்கூடிய சிப்பந்திகள், அந்த மாதிரி இருக்கிறவங்க, கல்வி நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய சிறு சிறு சின்ன தொழில் செய்கிறவங்க, ஐ மீன் வேலையாட்கள் அவங்களுக்கு. பத்தாம் இடம்னா கர்ம காரியங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு. பதினொன்றுனா அந்த சங்கங்கள், ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி இடங்கள்ல நடக்கக்கூடிய, இப்போ நம்ம சங்கம் இப்போ இன்றைக்கி நடத்திருக்கோம், இங்கே செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். பன்னெண்டு அப்படிங்கிறது இந்த பாத யாத்திரை போகிறவங்களுக்கு, அதே மாதிரி ஆசிரமங்களில் தங்கி இருப்பாங்க ஆதரவற்ற சிறு குழந்தைகள் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது இந்த உணவு அப்படிங்கிற விஷயம் இரண்டாம் பாவத்தோட தொடர்புனால நமக்கு தன வருவாய் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், நம்ம ஜோதிடர்களுக்கு ஒரு டிப்ஸ். நம்ம வந்து ஜோதிடத்துறையில் வந்து எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்மளோட இரண்டாம் அதிபதி எந்த பாவத்தோட கனெக்ட் ஆகிருக்காரு, இல்லை எந்த பாவாதிபதி நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த துறையை சார்ந்த ஜோதிடத்தில் நம்ம வல்லுநர்களாக இருந்தால் நமக்கு வருமானம் வரும். இப்போ எக்ஸாம்பிள் இரண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொண்டுட்டாருன்னா மருத்துவ ஜோதிடம் படிக்கலாம்.
பத்தாம் இடத்தோடனா கர்ம ஜோதிடம், அது இல்லைன்னா நம்ம கேரியர் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லி அதை படித்து நம்ம சொல்லலாம். நாலாம் இடம்னா என்ன சொல்லுவோம்? முக்கியமாக வந்து நமக்கு நாலாம் இட தொடர்பு இருந்தால் நம்மக்கிட்ட வர்றவங்களே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பில்டிங் பற்றி கேட்குறவங்க தான் வருவாங்க. அதே மாதிரி ஏழாம் இட தொடர்புனா திருமணம் தான் வருவாங்க. ஏழாம் இட தொடர்பு விட்டு திருமண தகவல் மையம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்போ ஒன்பதாம் இடம்னா ஆன்மீக சார்ந்த விஷயங்கள், நம்மளும் அந்த தொழில் முறை ஜோதிடர்களாக இருக்கிறவங்க ஒரு கோவில் குளம் கூட்டிகிட்டு போகிறது பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அது கூட ஏற்பாடு தான் பண்ணிக்கலாம். பதினொன்று பன்னெண்டு இந்த தொடர்பு ஒம்பது தொடர்பு இருந்துச்சுன்னா வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலைக்கு கேட்குறவங்க, நம்ம வாடிக்கை ஏழோட தொடர்புனாவே வாடிக்கையாளர் இங்கிலீஷ் பண்ணணுன்னாவே நம்ம என்ன பண்ணணும், யாராவது ஒருத்தங்க திருமண தகவல் மையம் வச்சுருக்கிறவங்களுடையாவது ஒரு டைப்பில் வச்சுக்கணும். அப்போ நமக்கு வந்து வருமானம் பெருகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஜோதிட துறையில் இருக்கிறவங்க எல்லா துறையிலையுமே இரண்டாம் பாவ அதிபதி எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்துக்குரிய தொழில் சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம ஏதோ உதவி செய்யணும், இல்லைன்னா அதை நம்மளோட ஆக்டிவேட் பண்ணணும். பண்ணும்போது நமக்கு பணம் வருங்கிறது. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அப்படியே ராவா ஒரு மெ நம்ம பார்த்தோன்னா இரண்டாம் அதிபதி நல்லா இருக்கார், அப்படியே நான் ஆக்டிவேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த உணவுப் பொருள் சாப்பிட்றதோ இல்லை தானம் தர்மம் கொடுக்குறதோ இல்லை அதுக்குரிய ஆடைகளை அணிவிக்கிறதோ இல்லை அதுக்குரிய கற்கள் உபயோகப்படுத்துகிறதோ கூடாது. கவனிக்க வேண்டிய விஷயங்கள், அது வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த பாவாதிபதிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தம் இருக்கான்னு பார்க்கணும். எப்பவுமே சுப கிரக தொடர்போ சுப ஸ்தானங்கள் இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி இருந்தால் நம்மக்கிட்டே வரமாட்டாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு தசாபுத்தி ஏதாவது சம்மந்தப்பட்டாதான் முதல்ல நம்மக்கிட்டே ஆலோசனைக்கு வருவாங்க. ஸோ இரண்டாம் அதிபதியை வந்தோ இரண்டாம் பாவங்களை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணுன்னாவோ முக்கியமாக அது சாரம் கொடுத்தவரை பார்க்கணும். ஐயா நமக்கு முன்னால் பேசிகிட்டு உட்காந்து புஷ்கர நவாம்ச பாதத்தை பற்றி பேசினார். புஷ்கர நவாம்ச பாதத்தில் ஐயா சொன்னார், நமக்கு இல்லைன்னா கூட யாருக்கு இருக்கோ அவங்கள கூப்பிட்டு எல்லா விஷயத்துக்கும் போகலான்னாரு. யாருக்கெல்லாம் பணம் வேணுமோ அவங்களாம் கண்டிப்பாக புஷ்கர நவாம்ச பாதத்தை ஆக்டிவேட் பண்ணுறது நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து பேட்டர்ன் படி அதை ஆக்டிவேட் பண்ணி பார்த்துருக்கோம். இல்லையா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் வீடு எதுங்க? ரிஷப வீடு. கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், புஷ்கர நவாம்ச பாதம். கிருத்திகை நாலாம் மாதம், ரோஹிணி ரெண்டாம் மாதம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு அது தாராபலன் உள்ள நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக அதுக்குரிய உணவுப் பொருளை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பண வருவாய் அதிகமாகும். அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் பாவம் ஏழாம் அதிபதி எங்கே நிற்கிறாரோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் உங்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்தோட புஷ்கர நவாம்ச பாதத்தை இயக்கிட்டு வரும்போது உங்களோட குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராது. படிப்பு சம்மந்தமான விஷயம்னா நாலு ஒம்பது ரெண்டாம் பாவம் எல்லாத்துக்குமே இதே மாதிரி அதில் லக்ன புள்ளி விழுகிற நேரத்தில் அதுக்குரிய விஷயங்களை செய்யணும். இப்போ நானே சொன்னேன் இல்லையா, இப்போ நான் பேச வந்த இரண்டாம் பாவம் தான் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் பாவம் லக்னமாக விழுந்திருக்கு. என்னோடய லக்னத்துக்கு அதுக்கு ஒன்பதாம் பாவம்.
அப்போ இந்த மாதிரி நம்ம அந்த லக்ன ஆக்டிவேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ வந்து அந்த புஷ்கர நவாம்ச பாதத்தை அந்த லக்ன ஆக்டிவேஷன் பண்ணும்போது அந்த செயல் சக்ஸஸ் ஆகும். எனக்கு தொழிலில் ஜெயிக்க முடியல, படிப்பில் ஜெயிக்க முடியல, பண வருவாய் இல்லை, இல்லை குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா முக்கியமான காரணம் எல்லாத்துக்குமே அதோட சமசப்த பாவம் நிவர்த்தி பாவம்னு சொல்கிறோம். அப்போ இரண்டாம் பாவத்துக்கு நிவர்த்தி எதுங்க? எட்டாம் பாவம் வருமா? அப்போ எட்டாம் பாவங்கிறது யார்? நம்மளோட வாழ்க்கை துணையோட குடும்பம், சரியா? அப்போ நமக்கு இல்வாழ்க்கை பிரச்சனை இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? வாழ்க்கை துணையோட குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்கோ இல்லை அந்த குடும்பத்திலேயோ போய் நம்ம அங்கே இருந்து இந்த மாதிரி நட்சத்திர நேரங்கள், இந்த மாதிரி லக்ன நேரங்களை குறித்து அங்கே போய் இருந்து உணவு சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்கள் உங்கள் தம்பதியரிடையே இருக்கிற பிரச்சனைகள் தீரும். இது நாங்கள் கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட தொடர்பு என்றான்னா நீங்கள் தூங்குறீங்க இல்லைங்களா, அந்த பெட் ஸ்ப்ரெட் அடிக்கடி மாற்றிட்டு இருக்கணும். இதில் டைம் இருக்குங்களாங்கய்யா? சின்னதாக சொல்லிடுறேன், ஏன்னா குடும்பம்னு வந்துருச்சுன்னா அந்த வீட்டை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சொல்லிடணும். இரண்டாம் அதிபதி நம்மளோட லக்னத்தோட தொடர்பு பெற்றால் நம்மளோட அடிக்கடி நம்மளோட ஹேர் ஸ்டைல் மாற்றணும். முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கிற முக்கியமான இடத்துல எங்கே நம்ம உட்காந்து அந்த மெயின் ஹால் பிரம்மஸ்தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல சிறு மாற்றங்கள் பண்ணாவே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்காது. இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தோட இருக்கார் அப்படின்னா முகம் பார்க்கும் கண்ணாடி இல்லை ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதில் ஒரு மாற்றம் செஞ்சிங்கனாவே குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் மாறும். மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது கம்யூனிகேஷன் தொடர்பான விஷயங்கள், புக்கு படிப்போம், ஏதாவது எழுதுவோம், டைரி எழுதுங்க, வீட்டில் உட்காந்து எழுதி பழகுங்க. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராது. நாலுனா ஆடை, அலமாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் இடமாற்றி வைங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதுக்கெல்லாம் கோவிலுக்கு போகிறதோ பரிகார செலவோ இல்லாது. ஐந்தாம் இடம்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், குடும்பத்தோடு உட்காந்து ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை பாருங்கள். இல்லை அப்படி உட்காந்து பார்க்கும்போது பிரச்சனை வருதுன்னா பார்க்காதீங்க. எதுவுமே பாசிட்டிவ் சொல்லும்போது நெகட்டிவும் சொல்லணும். ஆறாம் இடம் அப்படிங்கும்போது என்ன ஆகும், நம்ம தொழிலாளர்கள் சார்ந்த விஷயங்கள் பேசுகிறது அந்த மாதிரி. குடும்பத்தில் ஆறுங்கிறது என்னென்னா வீட்டில் நம்ம உபயோகப்படுத்துகிற ஆயுதங்கள், நம்ம வீட்டில் காய்கறி நறுக்கிறதுக்கு உபயோகம். அப்போ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, ஆறாம் இட தொடர்பு ஏற்படுதுன்னா அந்த இப்போ க கட் பண்ணுறதுக்கு கட்டர் யூஸ் பண்ணுவோம், கத்திரிக்கோல், கத்தி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மாற்றுங்க. ஏழாம் இடம்னா பெட் ஸ்ப்ரெட், இந்த மாதிரி விஷயங்கள். எட்டுனா நம்ம டாய்லெட்டை நம்மளே போய் கழுவணும், இல்லை அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள். ஒன்பதாம் இடம்னா நம்ம சாமி கும்பிடக்கூடிய இடங்கள், நம்ம அம்மா அப்பா இருந்தாங்கன்னா, அப்பா இருந்தாருன்னா அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிற விஷயம். அம் நாலாம் இடத்துக்கு அதே மாதிரி தாயாரிட ஆசீர்வாதம். பத்தாம் இடம் அப்படிங்கும்போது என்ன, நம்ம தொழில் விஷயங்களை வந்து உட்காந்து நம்ம வீட்டில் பேசுகிறது. இல்லை தொழில் விஷயங்கள் பேசுகிறதால பிரச்சனை வருதுன்னா அதை அவாய்ட் பண்ணணும். பதினொன்றுனா பீரோ, நம்ம பணம் வைக்கிற இது. இதில் வந்து நம்ம குடும்பத்தில் எப்போ பாரு பிரச்சனையாகவே இருக்குது, இந்த ரெண்டாம் அதிபதி கெட்டு இருக்கார் அப்படின்னா அதெல்லாம் ஒரு மாற்றம். பன்னிரெண்டாம் இடம்னா தூங்குறது ஆல்ரெடி. அதே மாதிரி என்னென்னா ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது ஒரு வெளியூரில் போய் ஒரு நாள் தம்பதியர் ரெண்டு பேருமே தூங்கி அந்த ஊரில் இருக்கிற ஏதோ ஒரு ஆலயங்களில் வழிபாடு பட்டுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இது வந்து குடும்ப சிக்கல்லேருந்து தீர்வு அப்படிங்கிறது. பணப்பிரச்சனைக்கும் அதே தான், குடும்பத்துக்கும் அதே தான். படிப்பு வரலனாலும் இந்த மாதிரி தான் வீட்டில் மாற்றம். முக்கியமாக பரிகாரம்னாவே நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ஆலய வழிபாடு, அதே மாதிரி தர்ம பரிகாரம், கர்ம பரிகாரம். ஆலய வழிபாடுங்கிறது இரண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், ராசிநாதன், இல்லை அந்த வீடு கொடுத்தவன், அந்த கிரகங்கள் வழிபாடு. இரண்டாம் அதிபதி நல்லா இருந்தால் அவரோட வழிபாடு அந்த ஆலயங்களுக்கு போகிறது. தர்ம பரிகாரம்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், உணவுப் பொருள். அந்த உணவுப் பொருளை வந்து நட்சத்திர ரீதியாக நம்ம எடுத்து கொடுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ மேடம்க்கு ரெண்டாம் அதிபதி யார்? எனக்கு சுக்கிரன், அவங்களுக்கு சுக்கிரன். பாருங்கள், அவங்க விஜயலட்சுமி, நான் தனமாகி, அவ்வளோதான் பேரில் வித்தியாசம். அப்போ சுக்கிரன், எனக்கு சுக்கிரன் வந்து ஒரு இப்போ நிற்கிறார், இப்போ வந்து சுக்கிரன் ரேவதி நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணணும், ரேவதிக்கு உண்டான உணவுப் பொருள் வந்து என்ன அப்படின்னா மல்லி சாதம். இதை வந்து சரி நல்லா இருக்காருன்னா நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்லா இல்லையா தானமாக கொடுக்கலாம். ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பூர நட்சத்திரத்தில் நிற்கிறாங்கன்னா எலுமிச்சை மலை சாதம், அஸ்வினியில் நிற்கிறாங்கன்னா முந்திரி, இந்த மாதிரி உணவுப் பொருளை தானமாக கொடுக்கறது. அந்த அந்த நான் சொன்ன நபர்களுக்கு தானமாக கொடுக்கும்போது இன்னும் நல்லா ஆக்டிவேஷன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ம பரிகாரம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள். இப்போ இரண்டாம் பாவம் அப்படின்னா என்ன, முகம் அப்படின்னு சொல்கிறோமா, அப்போ முகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் அந்த இரண்டாம் அதிபதி நின்ற வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சூரியன் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கும்போது கண்ணில் பிரச்சனை, ராகு கண்டிப்பாக பிரச்சனை வரும், சுக்கிரன் அப்படிங்கும்போதும் கண் பார்வையில் ஒரு ப்ராப்ளம் வரும். இப்போ லாஸ்ட் டைமு நிறையா பேர் மீன லக்னக்காரங்க ராகு வந்து மேஷத்தில் இருக்கும்போது கண்ணாடி போட்டது, கண்ணாடி கண்ணில் பிரச்சனை வந்து நிறைய என்கிட்ட கிளைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கன்னி லக்னக்காரங்களும் கண்ணாடி போடுறதுல சொன்னாங்க. இப்போ சிம்ம லக்னக்காரங்க நேற்று கூட ஒருத்தங்க கூப்பிட்டு கேட்டாங்க, என் சுக்கிரன் வந்து அங்கேயே நீச்சமாக இருக்கார், அவங்களுக்கு சுக்கிரனோட கேது போகிறாரு சித்திரையில். ஆக்சுவலாக சுக்கிரன்னா நம்ம கண் பார்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, சிம்ம லக்னத்துக்கு அவர் பார்த்திங்கன்னா மூணு கூடியவனாக வராரு. ஆனால் அந்த இடத்துல புதனும் இருக்கார். உடனே அவங்க வந்து கண்ணு வலிச்சிட்டே இருக்குது மேடம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரெட்டிஷாக இருக்குனாங்க. கேது வந்துருச்சு, நீங்கள் போய் ஒரு கண் டெஸ்ட் எடுத்துகிட்டு கண்ணாடி போடுறேன்னா போடுங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை, உண்மை கிரக ரீதியாக அது எப்படியும் பிரச்சனையை கொடுக்க தான் போகிறாரு. அப்போ அதை செய்யுங்கன்னா இதுதான் சிம்பிளான விஷயங்கள். இதுக்கு நம்ம பெரிய ஆராய்ச்சியே பண்ண வேண்டாம். ஒரு லக்னம் தெரிஞ்சிட்டா போதும், அதிபதி எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சால் போதும், சொல்லிடலாம். மற்றபடி சுய ஜாதகத்தை இன்னும் ஆராய்ச்சி செய்யும்போது தசாபுத்தி பலன்கள் அப்படின்னு எடுக்கும்போது நிறையா விஷயங்கள் இருக்குது. இரண்டாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு இந்த விஷயங்கள், இரண்டாம் பாவத்தில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து நாலே விஷயம் எப்போ பாரு தனம், குடும்ப, வாக்கு, இதுதான் நம்ம சொல்கிறோம். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கான காரணங்களை வந்து நம்ம பெருசாக பேசிக்கிறதே இல்லை.
ஒருத்தர் எடுக்கக்கூடிய சுயமுயற்சியால் வரக்கூடிய பணம் வருமானம் அதுதான். நம்ம வாய் பேசி அதாவது வாக்கு வாக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, குரு யாருக்கெல்லாம் நல்லா இருக்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேச்சால் வருமானம் சம்பாதிக்கிறவங்க. புதன் புதன் அப்படிங்கிறவங்க இரண்டாம் பாவத்தோட தொடர்பட்டால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. இப்போ ஐயா வங்கியில் ப பணி பெற்றேன்னு சொன்னார். கண்டிப்பாக புதன் குரு தொடர்பு ரெண்டாம் பாவத்தோடு இருக்கும். ஐயா ஆசிரியர்னு சொன்னார். இவருக்கு இரண்டாம் பாவத்தோட குரு தொடர்புல இருந்தால் ஆசிரியர் ஆகலாம், ஆசிரியர்னால வருமானம் அப்படிங்களாம். இப்போ நம்ம எல்லாருமே ஜோதிடர்கள் இங்கே. அப்போ புதன் குரு கேது இரண்டாம் பாவத்தோட தொடர்பு இல்லாமல் நம்ம ஜோதிடர் ஆக முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்குமே இருக்குது. இப்போ நீதிபதி அப்படின்னா குரு சேர்க்கை இருக்கணும். அதில் அதில் கேட்டகரி வைஸ் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கும் எல்லாமே. அதாவது கிரகங்கள் வந்து சமநிலை தான், இரவு பகல் மாதிரி தான் கிரகங்களுக்கு ஆதிபத்தியமும் பன்னெண்டு வீட்லேயும் ஆதிபத்தியங்களும் சமநிலையாக தான் இருக்கும். ப்ளஸ் இருந்தால் மைனஸ் இருக்கும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் இருக்கும். அதை நம்ம ஈக்குவலைஸ் பண்ணி பிரிக்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பொத்தம் பொதுவாக ஒரு தகவலை வந்து இரண்டாம் இடம்னாவே நமக்கு நல்லது நடந்துரும்னு பேசிடக்கூடாது. இதான் என்னோட கருத்து. எனக்கு வந்து வாய்ப்பளித்த நவசக்தி மிக்க நன்றி, அனைவருக்கும் மிக்க நன்றி. என்னோட பேர் Dhanabakkiyam, six three seven four four one four nine two eight. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாம் பாவத்தின் சிறப்புகள் பேசினா தன வருவாய் பண வருவாய்னு இந்த வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு எல்லாத்துக்கும் பெரிய பணத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எம்பெருமான் திருச்செந்தூர் இப்போ பத்திரைக்கரணம் போயிட்டுருக்கு. என்னோட கரநாதன் திருச்செந்தூர் முருகனை வேண்டி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
எனது தாய் சங்கமான பிரபஞ்ச குழுவின் அந்த குழுவில் வந்து அவங்க வந்து துணைச் செயலாளர் பதவியில் இருக்காங்க. அதை நான் முதல்லயே சொல்ல மறந்துட்டேன். அவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் எனக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. ரெண்டாவது, இன்றைய அன்னதான நிகழ்ச்சி, அந்த அன்னதானத்திற்கான முழு தொகையும் அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. அதற்கும் அவங்களுக்கு நான் நன்றி தெரிவித்து, மேலும் அவங்களுடைய பொண்ணு கோபிகா அவர்களுக்கு நாளை பிறந்த நாள் என்ற நல்ல செய்தியும் சொல்லியிருக்காங்க. கோபி அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் எல்லா வளமும் பெற்று அதை அனுபவிக்கும் யோகத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ நவசக்தி ஜோதிட குழுவின் சார்பாக கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு விஜயலட்சுமி மேடம் அவர்கள் பொன்னாத்தை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.